ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான கேப்சிகம் ரைஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேப்சிகம்க்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, கேப்சிகம், மல்லிக்கீரை, கருவேப்பில்லை. நான் வந்து ஒரு வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு வெங்காயம் எவ்வளோ தேவையோ, தக்காளி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நாலு காஞ்ச மிளகாய், ஒரு பத்து பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த ரைஸ் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க, அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நைட்டில் வந்து ரைஸ் வந்து மிஞ்சி போயிடுச்சு அப்படின்னா கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். அதாவது கேப்சிகம் ரைஸ் வந்து ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ஸ்பைஸியாக சா விரும்பி சாப்பிட்றவங்களாம் இதை தாராளமாக செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பில்லை இருக்குது இல்லையா, அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக நம்ம கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிடலாம். தக்காளி வந்து ஒரு தக்காளி பழம் போதும். உங்களுக்கு தக்காளி வெங்காயம் எவ்வளோ தேவையோ அந்தளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க கே கேப்சிகமாக நம்ம ஆட் பண்ணிக்கலாம். கொட கொடமிளகாயை எல்லாமே வதங்குறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பிஞ்ச் அளவு மஞ்சத்தூள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸ்கூலுக்கு கூட நீங்கள் இந்த ரைஸ் கட்டி கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஆணம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், ஆணம் காய்ச்சிக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. வச்சுருந்த பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம போட்டு நல்லா வதக்கி இந்த மாதிரி விட்டுருங்க. ரைஸையும் நம்ம அதில் போட்டுடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வந்துருச்சு. இதில் வந்து நம்ம வச்சுருக்கோம் இல்லையா ரைஸ், அதை வந்து நம்ம மேலே போட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுருங்க. எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. மல்லிக்கீரை இருக்கு இல்லையா, அதை வந்து மேலே தூவிட்டு நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸி தான், கொஞ்ச நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இதுக்கு வந்து சைடிஷ் வந்து முட்டை இருக்கு இல்லையா, அவிச்ச முட்டை வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்பவே நல்லது. இல்லை சிப்ஸ் கூட நீங்கள் வறுத்து கொடுங்க. இல்லை உருளைக்கிழங்கு கூட ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.